Welcome to J B Homes and Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் மெட்டீரியல் கான்ட்ராக்ட் ஒர்க்கில் நாங்கள் எப்படி ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்ட போகிறோம். இப்போ இந்த வீடு பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் ஏற்கனவே வந்து கட்டியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கட்ட சொல்லி எங்களை வந்து கேட்டாங்க. கிரவுண்ட் ஃப்ளோருக்கு ஸ்கொயர் ஃபீட் ரெண்டாயிரத்தி நானூறுபாய்க்கும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு ரெண்டாயிரத்தி நூறுரூபாய்க்கும் வந்து பண்ணித்தரோம். எல்லாமே குவாலிட்டியான மெட்டீரியல் பயன்படுத்தி நாங்கள் பண்ணுறோம். அண்ட் இது இந்த வீட்டோட பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் வியூ. உங்களுக்கு புதுசாக வீடு கட்டணும் அப்படின்னாலும் சரி, இல்லைனா கிரவுண்ட் ஃப்ளோர் நாங்கள் கட்டியிருக்கோம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கட்டணும் இல்லை செகண்ட் ஃப்ளோர் கட்டணும் அப்படின்னாலும் நீங்கள் எங்ககிட்ட வந்து மெட்டீரியல் கான்ட்ராக்ட் ஒர்க்குக்கு வந்து கான்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் சிறப்பாக வந்து பண்ணி தருவோம். இப்போ இந்த வீடு எப்படி ரெடி ஆகுதுன்றதை நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்க்கலாம். நம்ம எல்லாமே வந்து நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் வந்து பயன்படுத்துகிறோம். ஸோ குவாலிட்டியை பொறுத்தவரையும் நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்ல. ஒரு நல்ல வீட்டுக்கு கரெக்டான க்யூரிங் டைம் வந்து ரொம்ப முக்கியம். ப்ராப்பராக தண்ணி விட்டு கரெக்டான க்யூரிங் டைம் விட்டால் தான் பில்டிங் வந்து நமக்கு ஃபர்தராக ரொம்ப லாங் லாஸ்டிங்காக இருக்கும். இந்த கிராக் பிரச்சனைலாம் வராமல் இருக்கும், ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். ஸோ இது போல் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு தேவையான முக்கியமான விஷயங்களை நாங்கள் கண்டிப்பாக வந்து என்ஷூர் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கும் மணலி, மணலி புதுநகர், மாத்தூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் தரமான முறையில் மெட்டீரியல் கான்ட்ராக்ட் ஒர்க் பண்ணணுன்னா நீங்கள் எங்களை வந்து தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் குவாலிட்டியான மெட்டீரியல் பயன்படுத்தி சிறப்பாக வந்து கட்டித்தரோம். இப்போது வீடு வந்து ஃபுல்லாக ரெடி ஆயிருச்சு. இப்போ வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இது ஹால். எவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான லுக் வந்து கொடுத்துருக்கோம் பாருங்கள். ரைட் சைட் வாலில் டிசைன் ஒர்க் வந்து பண்ணியிருக்கோம். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா டிவி ஷெல்ஃப் கொடுத்துருக்கோம். அடுத்ததாக கிச்சன் பார்க்குறோம். ஸோ ரொம்பவே நீட்டாக இருக்கும். இந்த டைல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கலர் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அதுவுமே நாங்கள் பண்ணி கொடுப்போம். இப்போ அடுத்ததாக பெட்ரூம் பார்ப்போம். இங்கே ஒரு காமன் பாத்ரூம் கொடுத்துருக்கோம். இங்கே செகண்ட் ஃப்ளோர்லேயும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஒரு ரூம் வித்து காமன் பாத்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். இப்போ அதையும் நம்ம வந்து பார்த்துடலாம். ஸோ உங்கள் வெளியில் காமன் பாத்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கும் இதே போல் மெட்டீரியல் கான்ட்ராக்ட் ஒர்க் பண்ணணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியுற இந்த கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு மணலி, மணலி புதுநகர், மாத்தூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் வீடு மனை வாங்க விற்கவும் எங்களை வந்து தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.